கால் என்ன வலிக்கு? ஏங்க ஏங்க,
என்னம்மா ஏன் அவனை கிடந்து கூப்பிட்டுடக்கா?
அத்தை கால் ரொம்ப வலிக்கு பத்திடுங்க, அதான் தடை விடுறதுக்காண்டி கூப்பிட்டேன்.
காலா வளைவு இந்த நேரத்துல கால் வலியில கொஞ்சம் இருக்கதான் செய்யும். அதுக்காண்டி தான் சத்த சாப்பிடணும்னு சொல்லியது. நேத்து வேலைக்கு போக முன்னாடி முருங்கை சூப் வச்சுட்டு போனது அந்த ஆள் வச்சிருக்கா. அதை எடுத்து குடிக்கிறது கூட உனக்கு மாச்சலையா இருக்கு.
மறந்துட்டேன், இன்னைக்கு கண்டிப்பா குடிச்சிருவேன்.
இப்படிதான் சொல்லியா செஞ்சு வைக்கிறது எல்லாம் அந்த ஆள இருக்கு, ஒண்ணும் தின்ன பாடு இல்ல. காலை நீட்டு தடை விடியே.
ஐயோ நீங்க ஒண்ணு தடை விடண்டாவே வரட்டு.
ஏன் நான் தடை விடக்கூடாது? உங்க அம்மா தடை விட காலை நீட்டுன்னு சொன்னா நீட்டுவியா?
ஆ அதெல்லாம் நீட்டுவேன், ஆனாலும் ஒரு மாதிரி இருக்கு மாமியா.
ஒரு மாதிரி இருக்காண்டா ரெண்டு மாதிரி இருக்காண்டா, காலை நீட்டு.
நீங்க கேட்க மாட்டியே.
எங்க வீட்டு வாரிசு வயித்துல சுமக்கா மாறி இதை கூட நான் செய்யாம இருந்தா எப்படி?
அப்போ பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் காலைல அமுக்கி விட மாட்டீங்களே?
ம் அப்படி எப்படி விட்டுருவேன்? அதெல்லாம் ஒண்ணு விட மாட்டேன். பிள்ளை வந்தாலும் முதல்ல நீ தான், நீ தானே பெத்து தந்திருக்கா. நீ இல்லைன்னா அந்த பிள்ளை எப்படி வந்திருக்கா?
உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சவதான்.
ஏமாக்கா அப்படி சொல்லியா?
எத்தனை வீட்டு வேலைலாம் என்ன மருமோளை ஏசோ வேலை வாங்குவோம்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க மாமியார் மருமோளுக்கு கால் அமுக்கி விட்டுட்டு இருக்காவ. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ?
யாரும் என்னது நினைச்சிட்டு போட்டு, என் பிள்ளைக்கு செய்ய மாதிரிதான் உனக்கும் செய்வேன். மருமகனா என்னது, இன்னொரு மகன் தானே அர்த்தம்.
ஆமா அது உங்களுக்கு புரியுது, வேற யாருக்கும் புரியலையே. மாமியா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், கேட்கட்டா?
கேளு கேளு, அப்படியே அந்த காலையும் நீட்டிட்டு கேளு, அப்படியே தடை விட்டுட்டே பதில் சொல்லியேன்.
ம்
கேளுமா.
மாமியா உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிடிக்குமா ஆம்பளை பிள்ளை பிடிக்குமா?
ம் எந்த பிள்ளைனாலும் பிடிக்கதான் செய்யும். ஏன் கேக்கா?
இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, ஏதாவது ஒரு பிள்ளைய மட்டும் சொல்லுங்க.
ம் அப்படி சொல்ல போனா எனக்கு பொம்பளை பிள்ளை தான் பிடிக்கும் பாத்துக்க. முதல்ல ஆல்பின் பிறந்தானா, ரெண்டாவது அல்ஜின் பிறந்தவொன்னே ஐயே பொம்பளை பிள்ளை நம்மளுக்கு இல்லையேன்னு ரொம்ப கவலைப்பட்டேன் பாத்துக்க. அதனாலதான் மூணாவது பிள்ளைய பெற்றுக்கிட்டேன். இல்லைன்னா இப்போ உள்ள காலத்துல ரெண்டு பிள்ளைய தானே பெற்றுக்கிட்டேவே.
ஓ அதான் மூணாவது பொம்மி பிறந்தாலும்.
ம் ஆமா, அதுவும் பயந்துட்டே இருந்தேன். நம்ம ஸ்கேனு கீனு அதெல்லாம் ஒன்றும் பார்த்தது இல்லையா, என்ன பிள்ளையா இருக்குமோ தெரியலையே, இதுவும் ஆம்பளை பிள்ளையா போயிருமோன்னு பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை கடவுள் எனக்கு பொம்பளை பிள்ளையே கொடுத்தாரு.
ஏன் மாமியா எல்லாரும் பையன் வேணும் பையன் வேணும் தான் ஆசைப்படுவாங்க, உங்களுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பையன் இருந்த பிறகு பொம்பளை பிள்ளை வேணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறீங்க?
எல்லாரும் சும்மா ஆசைப்படியாவ, பிறந்து வளர்ந்த பிறகுதானே தெரியும் பயக்களை வச்சுக்கிட்டு படிய பாடு. பொம்பளை பிள்ளைன்னா நம்மளுக்கு எதுக்குனாலும் ஒத்தாசையே இருந்துக்கிடும். நம்ம கடைசி காலத்துல ஏதாவது ஒண்ணுன்னா கவனிக்கும் பிள்ளைகளுவ. இந்த பயக்க அப்படியா பொண்டாட்டிமார் வந்தோடனே மாறிடுவான்வேன்.
ம் ஆமா மாமியா கரெக்டா சொன்னீங்க, பொம்பளை பிள்ளைகள் தான் வேணும்.
ஆமா, இந்த பயக்கெல்லாம் பொண்டாட்டிமார் வந்தோடனே மாறிடுவானு மக்கா. ஐயா இவன் எப்போ வந்தான்னு தெரியலையே.
என்ன எம்மா ஆம்பளை பிள்ளைன்னா ஒண்ணும் கவனிக்காதுன்னு சொல்லிட்டு கிடக்குறிய?
அது சும்மா சொன்னேன் மக்கா, உலக நடப்ப நீ கவனிக்க மாட்டான்னு சொல்லலையே, நீ நல்லா கவனிப்பா.
எம்மா எப்படி சமாளிக்காத? ஆமாங்க உங்களை ஒண்ணும் சொல்லல.
ம், சொல்லிதான் பாருங்களா.
இல்ல நீ கவனிக்காட்ட நானும் சொல்லதாம்ல செய்வேன்.
கவனிக்காம இருந்தா தானே நான் ஒரு நாள் அப்படி இருக்க மாட்டேமா.
சரி மக்களே, அது வர சந்தோஷம் தான்.
ஆ
ஏல சிந்து கொஞ்சம் வயிறு தெரியுங்களா?
அப்படியா?
ஏன்
ஏம்மா அவளுக்கு மிந்திய தொப்பு உண்டலாமா? அந்த வயிறு தான், நீங்க வேற.
பாரு மக்கா எப்படி சொல்லியானு.
ஆமா இங்க சொல்லுவாங்க, உங்க பிள்ளைனா வயித்துல சுமக்கம்ல, நீங்க இதுவும் சொல்லுவீங்க இன்னமும் சொல்லுவீங்க.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா.
சொல்லுவாங்க, மனசுக்குள்ள இருந்தா தானே வெளிய வரும். வயித்துல தொப்பையே இருக்கு, எனக்கு ஒரு தொப்பை கூட கிடையாது. இப்ப பிள்ளை இருக்கனால கொஞ்சம் பெருசா தெரியுது.
சரி விடு விடு,
ஐயே கடைசியில நான் சண்டையை முட்டி விட்டுட்டுன்னு ரெண்டு இருக்கான்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. இந்த கோவம்லாம் ரெண்டே நிமிஷத்துல பறந்து போயிடும்.
பறக்கும் பறக்கும், இன்னைக்கு எப்படி பறக்கும்னு பாக்கேன்.
எம்மா என் மருமகளுக்கு இப்படி கோவம் வருமா?
சும்மா எதை சொன்னாலும் இப்படிதான் ஏதாவது கிண்டல் அடிச்சுட்டே இருக்காவ.
அவனை பத்தி உனக்கு தெரியதானே செய்யும்.
தெரியும், ஆனாலும் சில நேரம் சேரையெல்லாம் இருக்கு.
சரி சரி விடு. ஆல்பினோ, இந்த பிள்ளைகள் வயித்துல இருக்கும் போதே நிறைய போட்டோலாம் எடுக்கவல்ல, அதே மாதிரி போட்டோலாம் எடுங்க மக்கா கொஞ்சம்.
ஆமாங்க, நானும் நினைச்சிருந்தேன். ஒரே ட்ரெஸ்ஸ போட்டுட்டு ஃபோர் மந்த் ஃபைவ் மந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாசமும் அப்படியே பெருப்பா வந்து வயிறு மட்டும் அப்படியே பெருசாயிட்டே இருக்குமா, சூப்பரா இருக்காத பாக்குறதுக்கலாம்.
ஒரே துணியை போட்டிருப்பியா? குளிக்க மாட்டியாப்பா?
போங்க, உங்ககிட்ட போய் சொன்ன பாரு.
பூவாச்சி மறுபடியும் முருங்கை மரத்துக்கு ஏறியாச்சா?
பாருங்க மாமியா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் இப்படி கிண்டல் அடிச்சுக்கிட்டு. ஒரே துணியா போட்டிருப்பாவ, அந்த போட்டோ எடுக்கும்போது மட்டும் அதே ட்ரெஸ்ஸ போட்டு எடுத்துட்டு மாதிரி கலத்த வேண்டியதா. ஒரே துணியெல்லாம் போட்டிருப்பாவலாம், எல்லாம் தெரிஞ்சு சும்மா ஏதாவது சொல்லியது.
இப்போ உனக்கு போட்டோ தானே எடுக்கணும், வா எடுப்போம்.
வா எடுப்போமா? என்ன கேமரா வச்சிருக்கீங்களா?
கேமரால தான் எடுப்பீங்களா மேடம்?
ஆமா
ஆமா மக்கா, கேமரால எடுங்க, அப்பந்தானே நல்லா இருக்கும். உன் போன்ல எடுத்தா என்ன நீ இருக்கும்?
சரி அப்ப ஸ்டூடியோக்கு போமா?
ஆ சரி போவோம்.
இல்லன்னா ஒண்ணு பண்ணுவோம், அவங்கள வீட்டை கூப்பிடுமா?
ஆமா, அப்படி ஏதாவது கூப்பிடதா இருந்தா கூப்பிடு, எதுக்கு வெளியெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு வெயிலோடி.
ஆ அப்படி கூப்பிட்டது இருக்குமா? அப்படி கூப்பிடு.
ஆ சரிங்க, அப்ப நான் ட்ரெஸ் மாத்தட்டா?
ஆ மாத்து மாத்து, நம்பி சட்டை போட்டு வந்துறேன்.
ஆ ஆ
சிந்து ஏதாவது நல்ல துணியை அழகா பார்த்து போடு.
ஆ சரி
மக்கா எல்லாரும் இறங்கி வாங்க. சரி ராஜா, நீ அப்புறமா வா. ஆ சரி, போய் வீட்டுல வீட்டுல விட்டுட்டு வாரேன். ஆட்டு ஆட்டு வாங்க மக்கா, வீட்டுக்கு போவோம்.
தாத்தா கொடுக்காப்புளி பறிக்க போமா?
ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன் தாத்தா, அந்த மரம் நிக்குவா?
அதெல்லாம் அப்படியே தான் நிக்குது. நீங்க வீட்டுக்கு வந்துட்டு ஏதாவது காப்பி தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு போலாம்ல.
ஆமா பாட்டி, எலுமிச்சம்பழம் போட்டு ஏதாவது ஜூஸ் போட்டு தாரேன் மக்கா, குடிச்சிட்டு மாதிரி போங்க.
ஆ சரி பாட்டியா.
வாங்க மக்கா, உள்ள போங்க.
ஆ சரி பாட்டியா.
எங்க உள்ள வாங்க, நீங்க ஏன் பாத்துட்டு நிக்கிறிய?
பேரம் பேத்தியெல்லாம் வந்த உடனே வீடே களை கட்டு பத்தியா நம்ம ரெண்டு பேரும் தனியா இருப்போம்.
ம் ஆமா, நான் உள்ள போய் ஜூஸ் போடியேன், நீங்களும் வாங்க.
பழம் இருக்குவா இல்லைன்னா பறிச்சுட்டு வரட்டா மரத்துல இருந்து?
பறிச்சது உள்ள இருக்குங்க, அதை எடுத்து போடி.
ஆ சரி சரி.
சரி, இப்படி ஒத்தையில இங்க வந்து மாட்டிட்டோமே. ஊர்ல இருந்திருந்தா என்ன சந்தோஷமா இருந்திருக்கலாம். சரி, எழவா வருது எல்லாம் இந்த அம்மையால. அம்மைக்கு பேசுனா என்ன? மாமி கேட்ட உடனே விட்டுருது.
இவன் என்னடி நின்னு சோலோ பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கான்?
எக்கோ அமைதியா இரு, என்ன செய்யன்னு பாப்போம். இங்க இருந்துகிட்டு இப்படி டிங்கு டிங்குன்னு டான்ஸ் ஆடி நிக்க வேண்டியதுதான் தனியா. ஆ இந்தா, ஆ இந்தா. இவ்ளோ எப்போ வந்தாள்வ? நீ யோசிக்கிறதெல்லாம் தெரியல. நீ ஆடிட்டு இருக்கும்போதே நாங்க வந்துட்டோம். நான் ஆடுனேனா? என்னதுக்கு ஆடுனேன்? நான் ஒண்ணும் ஆடல.
எல்லாம் நில்லு, நல்லா ஆடுதியே.
போங்கம்மா தாய்மார்களே. சர்மிகா.
ஆ சபிதா,
இவன் வீட்ல வச்சு என்ன கல்யாணம் ஆக்குவாங்க, எல்லாத்தையும் சேர்த்து இவனை எங்க கல்யாணம் ஆக்கிடுவானே.
பாவம் டீ தனியா மாட்டிக்கிட்டான்.
அதனால தானே சொல்லி என் கூட நீயும் சேர்ந்துக்கிட்டல்ல.
சே பாவம், சும்மா இரு.
என்ன பாவம், ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான்.
ம்
வாக்க இதுல இருப்போம்.
ம் பாட்டி வீட்டுல இருக்கதே சூப்பரா இருக்கு பத்தியா? எடி கொடுக்காப்புளி பறிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்க எதுவே குளிக்க போமா ஆத்துல?
ஏக்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்னு. இன்னைக்கு கொடுக்காப்புளி பறிச்சுட்டு வீட்ல வந்து சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நாளைக்கு வேணா ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு மாங்காலாம் பறிச்சு வெட்டி சாப்பிடுவோம்.
ஆமா, இனி ஒரு மாசம் இங்க தானே இருக்க போறோம். ஒரே நாள எல்லாம் செஞ்சுட்ட மாதிரி டெய்லி என்னத்தை செய்யணும் போர் அடிக்கும். சுகினே, நமக்கா எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டிருக்கேன், குடி
ஆ பாட்டி. ஆ தாங்க பாட்டி.
குடி. குடிச்சிட்டு அங்க மாமி வீட்டுக்கு போனேன். மாமி என்ன சொல்லியானா அது மாதிரி கேளு. ஃபுல்லா போன் பார்த்துக்கிட்டே இருக்காத. மாமி உன்னைய அங்கதான் வர சொன்னான்.
என்ன பாட்டி சொல்லுதியே? நான் நம்ம வீட்டுக்கு தானே வந்தேன். அங்க மாமா வீட்டுக்கு போறதுக்கு வந்தேன். நான் ஒண்ணும் அங்க போக மாட்டேன்.
எல்லாம் ஏதோ படிக்கிறதுக்கு தானே உன்னைய கூட்டிட்டு வந்திருக்காவ அங்க இருந்து, அதனால அங்க போ, அவங்களுக்கு தான் தெரியும்.
சரி இளவா வருவோம்மா. சும்மா இருக்க முடியாமல நம்மள போட்டு உயிரை வாங்கிட்டு. போறேன் போறேன்.
ஏம்மா நம்மகிட்டயே என்ன மல்லு கட்டியா? அந்த புள்ள பாவம் தான் செல்வி.
அத்தை எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்குமாக்கா. சுடிதார் போட்டதோட ஏதாவது சேலை கட்டி இருக்க கூடாதா? இனி இந்த சுடிதார் அடுத்த மாசம் அடுத்த மாசம்லாம் போட்டோ எடுக்கிறதுக்கு பத்துமா?
ஐயா ஆமா பத்தியில, இனி ஒன்பது மாசம் வரை இந்த சுடிதார் தானே போடணும், பத்தாதே.
அதான் ஏதாவது சீலையே கட்டி இருக்க கூடாதா? அப்படின்னா எப்பனாலும் கட்டிக்கிடலாம்.
அதுக்கும் பிளவுஸ் பத்தாம் பேர் மத்தே.
அதாவது உள்ள பிரிச்சுக்கிடலாம்ல, இதுல பிரிக்கிறதுக்கு இடம் இருக்கா?
கூட ஒரு ரெண்டு மாசத்துக்கு என்ன பிரிக்கலாம், அதுக்கு மேல எப்படின்னு தெரியல பத்திடுங்க.
சரி இருக்கட்டும், இதுலயும் ஒண்ணு எடுத்துக்க. அதுக்கப்புறம் சீலையை கட்டிட்டு ஒரு போட்டோ எடுத்துக்கின்னு.
ஆ ஆனா எனக்கு சீலெல்லாம் கெட்ட தெரியாதே.
நான் என்னத்துக்கு இருக்கேன், நான் கட்டி விடி.
அப்படியா?
ஏன்னா கட்டக்கூடாது?
இல்லத்தே எனக்கு ஒரு மாதிரி இருக்காதான் கேட்டேன்.
என்னதுக்குனால ஒரு மாதிரி இருக்கு ஒரு மாதிரி இருக்குன்றவா. அம்மாவை போட்டோ எடுக்கிறதுக்கு அந்த பையனை கூப்பிட்டானா?
ஆ போன் பண்ணி சொல்லிருக்கா, வந்துருவாவ. யாரோ கதவு தட்டி சத்தம் கேட்கல, அந்த பையன் வந்துட்டானா?
அவனாதான் இருக்கும், நம்ம ஊர் தானே, உடனே வந்திருப்பான்.
வந்துட்டானோ?
அப்படிதாங்க நினைக்கேன்.
ஆ வா மாப்ள. ஆ மச்சான் வாரேன் வாரேன்.
நல்லா இருக்கியா தம்பி?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி.
வீட்டுல அம்மாலாம் நல்லா இருக்காவளா?
ஆ நல்லா இருக்காங்க.
ஊருக்குள்ள இருக்கோம் தான் பேரு, யாரையும் பார்க்கவே முடியல ரொம்ப நாளா.
அவங்க இப்ப இங்க இல்லல்ல, எங்க அக்காவுக்கு டெலிவரியா இருக்குன்னு அவளை பாக்கிறதுக்காண்டி ஊருக்கு போயிருக்காங்க.
அப்படியா? உங்க அக்கா குழந்தை பிறந்துட்டோ? ஆமா, மாசமா இருக்கும்போது இங்க இருக்கும்போது பாத்தீமத்துக்க. இப்ப ஊருக்கே போயிட்டாவளா?
ஆமா மூணு மாசம் இங்க இருந்தா அதுக்கப்புறம் ரெண்டு மாசம் நான் அங்க போய் இருந்து பிள்ளையெல்லாம் பாத்துட்டு எடுத்துட்டு வாரேன்ட்டு எங்க அம்மா போயிருக்காவ.
ஆ, உங்க அக்காவை எந்த ஊர்ல கட்டி கொடுத்திருந்து?
சென்னையில.
அப்படியா? சரி சரி
சரி, போட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிருவோமா?
ஆ சரி, இங்க எங்கேயாவது வெளியே வச்சு எடுத்துக்கிடுவோமா இல்ல வீட்டுக்குள்ளே எடுத்துக்கலாமா?
வெளியே வச்சு எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கேன். ஏதாவது பூ கிட்ட மரத்துக்கிட்ட அப்படி வச்சு எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. லொகேஷன் நீங்க சொல்லதான், எடிட்ல நான் பண்ணிருவேன்.
ஆமா, வெளியே வச்சு எடுப்போம்.
அப்படியா? சரி, அவ சொல்லிட்டால வெளியே வச்சு எடுப்போம்.
ஆ சரி வாங்க.
மக்கா, நான் வரலாமா?
வாங்கம்மா, நம்ம வீட்டு முன்னாடி தானே, இது இல்லாம கேட்டு எடுப்பா. வாங்க
தெரியாதுல, அதான் கேட்டேன்.
வாங்க வாங்க. சிந்துமா வா.
ஆ வாரேன்.
சிந்து,
ஆ என்னங்க?
நீ ஏன் இப்படி நார்மலா ட்ரெஸ் போட்டிருக்கா, சுடி மட்டும் போட்டிருக்கா? வேற ஏதாவது கொஞ்சம் மாடர்னா போட வேண்டியது தானே?
வேற ஒண்ணும் பத்த மாட்டேங்குங்க. இதுதான் இப்போதைக்கு புதுசா எடுத்தது இருந்துச்சு, அந்தால போட்டேன்.
வெளியே போகும்போது ஃபங்க்ஷனுக்குலாம் போடுற மாதிரி எதுவும் ட்ரெஸ்ஸும் பத்தலையா?
தெரியல, அதெல்லாம் நான் போட்டே பார்க்கல.
சரி, இதுல ஒண்ணு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒண்ணு எடுப்போன்னு.
என்னங்க நீங்க, அவிய வேற சீலையில எடுக்கணும்னு சொல்லியிருக்காவ அத்தை, நீங்க வேற இப்படி சொல்லுதியே.
ரெண்டுலயும் எடுக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் தானே எடுக்கும். அதுவும் கேமரால வேற எடுத்துக்க.
ஆ சரிங்க, எடுப்போம்.
வா வா. சிமி, எங்க வச்சு எடுக்கலாம்?
ம் லொகேஷன் இங்க பக்கத்துல.
அண்ணா, அந்த பக்கத்துல நிறைய பூந்தோட்டம்லாம் இருக்குமா? அங்க வச்சு எடுக்கிறீங்களா?
ஆமா, அது கூட நல்லா இருக்க. ஆல்பினு அங்கேயே வச்சு எடுத்துடலாம்.
ஆ சரில மச்சான்,
வாங்க அப்ப போவோம். இங்க வாங்க, லொகேஷன் சூப்பரா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கலாம்.
ம் ஆமா.
ஸ்டார்ட் பண்ணிடலாம் மச்சான்.
ஆ நீங்க இந்த மரத்துக்கிட்ட வந்து நில்லுங்க.
இதுல நின்னா போதுமா?
ஆ okay okay.
நல்லா சிரி சிந்து.
ஆ
ஆ ஓகே, எடுத்தாச்சு. பாக்குறீங்களா?
ஆ காணிங்க.
நான் பாருங்க.
ஆ நல்லா இருக்கு.
அப்ப அடுத்த ட்ரெஸ் போட்டு வரியா?
அடுத்து எதுமா சீலையே கட்ட போறா?
இல்ல, இது இந்த கவுன் மாதிரி போட சொன்னாங்க பாத்துடுங்க, இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் போட மாதிரி. அத ஃபர்ஸ்ட் போட்டு வந்துட்டா.
ஆ, அதுக்கப்புறம் சீலை கட்டிக்கிடலாம்.
ஆ சரிட்ட.
எல்லாம் கூட போ,
ஏம்மா, இதுல இருக்க வீட்டுக்கு நம்ம போயிட்டு வந்துருவா.
கூட போல ஒத்தியில போறா.
ஆனாலும் ரொம்ப தான் பாச பொங்குது.
ஆண்டி அப்படியே உங்களை ஒரு போட்டோ எடுத்துருவோமா?
போட்டோயா? என்னையெல்லாம் எதுக்குப்பா?
சும்மா எடுப்பான்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
அத்தை இது நல்லா இருக்கா?
ஆ, உனக்கு எது போட்டாலும் சூப்பரா இருக்கு சிந்து. மா வந்து நில்லு.
ம் எடு சிமி.
ஆ
என்ன திடீர்னு முட்டிலாம் போட்டுட்டியே?
நீங்க அப்படியே நில்லுங்க.
இது பேர் தான் வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்குது.
ம் சூப்பரா எடுத்தாச்சு ஆல்பின்.
ஆ இன்னும் ஒன்னே ஒண்ணு சீலை உடுத்துட்டுன.
ஆ அதுக்கு வேற லொகேஷன் பாப்பமா? ஒரே லொகேஷன்ல வச்சு எடுத்தாச்சுல.
வேற எங்க போவ?
அண்ணா அங்க தள்ளி கொஞ்சம் நல்லா இருக்கு பாரு.
ஆமா, ஏன் நல்லா இருக்கலாம்.
ஆ அங்கே எடுப்போம், அங்கே எடுப்போம் சிமி.
ஆ சரி, மாத்திட்டு வாங்க அப்போ.
அத்தை நீங்க என் கூட வாங்க.
ஆ வாரி மக்களே.
வா, நம்ம அங்க போமா?
ஆ வா வா. வரது ஏன் பொண்டாட்டியா? அழகி சாரியில செம அழகா இருக்குடி.
எங்க எப்படி இருக்கு?
உண்மைக்கா?
ஆமா லூசு, பேசாம டெய்லி வீட்ல சேலையே கேட்டு, இதான் உனக்கு சூப்பரா இருக்கு.
போட்டோ எடுப்போமா?
ஆ எடுப்போம் எடுப்போம்.
இங்க இந்த பக்கம் வந்து நின்னுக்கிடுங்கம்மா.
ஆ இது ஓகேயா?
ஆ okay okay.
மக்கா கொஞ்சம் போறேன், நான் அந்த பக்கம் வந்துக்கிட்டேன்.
என்னம்மா கையில போன்லாம்?
என் மருமோல போட்டோ எடுக்கிறதுக்கு தான். இந்த போட்டோ எப்போ கிடைக்கும் தெரியாதுல. இதுல போட்டோ எடுத்து அப்பா வந்தோடனே காணிக்கணும், சொந்தக்கார வீட்டெல்லாம் அனுப்பி விடணும்ல.
ஓஹோ அப்படி. ஆ, கலக்குங்க.
நீ தள்ளுடே, எவ்வளோ போட்டோ எடுக்கட்டு.
சரிம்மா எடுங்க.
எப்போ நீயே பார்த்துட்டு இருக்கா, நீ எடு.
நீங்க எடுத்து முடிக்கட்டுன்னு பார்த்தேன் ஆண்டி.
இல்ல இல்ல நான் எடுத்துட்டேன், நீ எடு.
ஆ சரி சரி, ரெடியா சிஸ்டர்?
ஆ ரெடி தான்.